சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
மனிதன் கோபத்தை முறைகேடாக பயன்படுத்தினா என்ன ஏற்படும் அப்படின்னு சொன்னா நிறைய பாதிப்புகள் ஏற்படும். கோபத்தை முறைகேடாக பயன்படுத்திட்டான் அப்படின்னு சொன்னா என்னென்ன ஏற்படும் அப்படின்னு சொன்னா நிறைய விஷயங்கள் ஏற்படும். அதுல முதலாவதாக நாம் பார்க்கிற ஒன்று உறவு முறிவு ஏற்பட்டு போய்விடும். உறவு முறிவு பற்றி மார்க்கம் நமக்கு நல்ல அழுத்தமான ஆழமான செய்திகளை சொல்லி கொடுத்திருக்கு. அந்த உறவுகளை பற்றி கொள்வதிலே, உறவுகளை என்ன செய்ய இணைந்து வாழ்வதிலே, அதை பற்றி கொள்வதிலே எவ்வளவு ஆழமாக சொல்லி கொடுத்திருக்கிறது என்பது நாம் எல்லோருமே அறிந்து வைத்திருக்கிற செய்தி. அந்த உறவு கோபத்தினால் அதை செய்யும், முதலாவதாக அது உடைந்து போகும், அங்கே பிரிவினை உண்டாகிவிடும் என்பதை, அது துண்டித்து போகிறது என்பதை அன்பிற்கினியவர்களே, கோபம் ஏற்படுகிற பொழுது இது மாதிரியான நிலை ஏற்படுகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, பார்வை கூட மாறி போகும். அதுவரை அன்பா பார்த்துக்கிட்டு இருந்த ஒருவர் என்ன செய்வாருன்னு சொன்னா, தன் மீதுக்கு ஒருவருக்கு அவருக்கு கோபம் ஏற்பட்டு விடும் என்று சொன்னால் அவருடைய அவருடைய பார்வை, நான் அங்கே வருகிற பொழுது, நான் அவரை கடக்கிற பொழுது, அவர் என்னை கடக்கிற பொழுது என்ன செய்யும் சொன்னா அவருடைய பார்வையே மாறி போகும். அன்பான அந்த பார்வை கோப பார்வையாக மாறி போகிறது என்பதும், அதனால் ரெண்டு மனங்களும் என்ன செய்யும் சொன்னா கஷ்டப்படுகிற நிலை ஏற்படுகிறது என்பதையும் அன்பிற்கினியவர்களே சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. நாம் எல்லோருமே அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் அன்பிற்கினியவர்களே. அதனால் இன்னும் என்ன செய்வாங்கன்னு சொன்னா ரகசியங்களை கூட வெளிப்படுத்தி விடுவார்கள். எனக்கும் இவருக்கும் நிறைய ரகசியங்கள் இருக்கும், எனக்கும் இவருக்கும் நிறைய ரகசியங்கள் இருக்கும். இப்ப என் மீது அவருக்கு கோபம் ஏற்பட்டு விடுகிற பொழுது என்னை பற்றிய ரகசியங்களை எல்லாம் வெளியே போய் சொல்ல ஆரம்பித்து விடுவார் என்கிற நிலைகளை எல்லாம், அவர் அப்படிங்க, அவர் அப்படிங்க, என்னோட நட்பாக தான் இருந்தாருங்க, அவர் அவ்வளவு நல்லவர் இல்லைங்க, அவரை இதையெல்லாம் செஞ்சாருங்க, அதையெல்லாம் செய்வாருங்க, அங்கெல்லாம் போவார், என்ன செய்வாரு, என்னென்ன ரகசியங்கள் இருக்கிறதோ அந்த ரகசியங்களை எல்லாம் வெளிப்படுத்தி விடுவார் கோபம் ஏற்படுகிற பொழுது என்பதை அன்பிற்கினியவர்களே இயல்பாக நாம் பார்க்கிற செய்தியாக இருக்கிறது. அதனால் என்ன செய்கிறார்கள் சொன்னா, ஒரு சமயத்திலே வஞ்சகம், அந்த வஞ்சகம் என்கிற அந்த ஒன்றை என்ன செய்யறான்னு சொன்னா தன்னை உள்ளத்துக்குள்ளே வைத்துவிட்டு எப்பொழுது கருவறுக்கலாம் என்ற எதிர்பார்ப்போடு இருப்பார் என்பதும் நாம் பார்க்கிற ஒரு செய்தி. ஆக கோபத்தை என்ன செய்யணும் என்ன செய்யணும்னு சொன்னா நாம் கட்டுப்படுத்த வேண்டும், அதை மட்டுப்படுத்த வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிற செய்தி. சில நேரங்களிலே அடிதடியில போய் என்ன செய்யும் முடியும் என்பது நாம் பார்க்கிற ஒரு செய்தியாக இருக்க அன்பிற்கினியவர்களே. அதனால்தான் ரசூலுல்லாஹ்ட்ட ஒரு தோழர் வந்து, யா ரசூலல்லாஹ், எனக்கு ஏதேனும் உபதேசம் செய்யுங்கள் என்று கேட்கிறார்.
ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கோபப்படாதே. ரெண்டாவது முறை கேட்கிற, யார் சொல்லா எனக்கு ஏதாச்சும் உபதேசம் செய்யுங்க, கோபப்படாதீர்கள். மூன்று முறை கேட்கிறார், மூன்றாவது முறையும் கோபப்படாதீர்கள் என்றே அந்த நபருக்கு சொன்னார்கள். ஏன்னு சொன்னா அவர் அதிக கோபத்தை வெளிப்படுத்தக்கூடியவர் என்கிற காரணத்தினால் அதனால் அவருக்கு நிறைய விளைவுகள், பின் விளைவுகள் ஏற்படுகிறது என்பதை புரிந்து கொண்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அந்த தோழருக்கு சொன்னாங்க, நீங்கள் கோபப்படாதீர்கள் என்று சொல்லி தந்திருக்கிற செய்தி ஹதீஸுடைய கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறதையும் நாம் அடிக்கடி இந்த செய்தியை கேள்விப்பட்டிருப்போம் என்பதும் அன்பிற்கினியவர்களே நாம் பார்க்கிற செய்தியாக இருக்கிறது. ஆனால் அன்பிற்கினியவர்களே, கோபத்தை நாம் என்ன செய்யணும்னு சொன்னா கட்டுப்படுத்த வேண்டும். அதனால்தான் தமிழ்ல சொல்லுவாங்க ஆறுவது சினம். நம்மளாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆறுவது இந்த ஆத்திச்சூடி வரிசையா சொல்லும் போது கூட அதுல ஒரு ஒரு வரி வரும், ஆறுவது சினம்னு சொல்லி. கோபம்னு ஒன்று வரும்னு சொன்னா அது ஆறி போக வேண்டும். எப்படி டம்ளர்ல இப்போ ஒரு டம்ளர்ல சூடான பால் இருக்கு, அல்லது சூடான டீ இருக்கு, குடிக்க முடியலை. இப்போ நம்ம உடனே குடிக்கணும். நம்ம இப்ப நமக்கு தேவையான சூடு வேணும்னா என்ன செய்வோம்? நம்ம அந்த சூட்டை குறைப்பதற்கு இன்னொரு டம்ளர்ல என்ன செய்வோம்னு சொன்னா அதை மாற்றுவோம், அதிலிருந்து இதற்கு மாற்றுவோம். இப்போ என்ன செய்யணும்னு சொன்னா நமக்கு தேவையான அளவிற்கான அந்த சூடு, அந்த உஷ்ணம் கிடைக்கும். அது போல என்ன செய்யணும்னு சொன்னா அந்த கோபம் வருகிற பொழுது தன்னை என்ன செய்யணும்னு சொன்னா அதை ஆற்றிக்கொள்ள வேண்டும். அந்த கோபத்தை அடக்குவதற்கான, அதை மட்டுப்படுத்துவதற்கான காரியங்களை தெரிந்து வைத்திருக்க வேண்டும் என்பதை அன்பிற்கினியவர்களே நாம் புரிந்து கொள்ளுகிற செய்தியாக இருக்கிறது. அப்படி கோபம் நம்ம இடத்துல அது ஆறவில்லை அப்படின்னு சொன்னா நம்ம இடத்துல என்ன செய்யுங்க, நிறைய விளைவுகளை ஏற்படுத்தும். கோபம் இருக்கு, அது தானா ஆறி போயிடும். ஆனா சில உணர்வுகள் இருக்கு, அது ஆறாது. மனுஷனுக்குள்ள உள்ள உள்ள போராமை குணம் இருக்கு பாருங்க, அது ஒரு காலும் ஆறாது. எப்ப வரைக்குங்க அவன் தன்னை மார்க்கம் என்ற அடிப்படையில் தன்னை பார்த்து மாற்றிக் கொள்ளுவான். ஆக இப்படிப்பட்ட சிந்தனைகள்லாம் எனக்கு வரக்கூடாது என்று தன்னை கட்டுப்படுத்த கட்டுப்படுத்த முயற்சி செய்து கொண்டிருப்பான். அப்படி இருந்தும் கூட அந்த பொறாமை என்பது அவனுடைய உள்ளத்திலே இருந்து கொண்டே இருக்கும், துவேஷம் இருக்கும். அதே போல பாருங்க, இன்னொரு விஷயம், நாம் எல்லோருமே காதலர்கள் தான். ஒன்று மனைவியை காதலிப்போம், அல்லது நம்முடைய சகோதரியை காதலிப்போம், அல்லது தன்னுடைய மகளை காதலிப்போம், மகனை காதலிப்போம். இந்த காதல் என்கிற அந்த ஒன்று இருக்கிறதே, அதுவும் குறையாமல் இருக்கும், அந்த உணர்ச்சியும் கூட குறையாமல் இருக்கும். ஆனால் கோபம் மட்டும்தான் வரும், அது இல்லாமல் போய்விடும், வரும், அது ஆறி போய்விடும் என்பதை நாம் இயல்பாக பார்க்கிறோம். அதே போன்ற காமம், காமம் என்பது எல்லா கடைசி கபருக்கு போற வரைக்கும் மனுஷனுக்கு இருந்து கொண்டே இருக்கும் என்பதை பார்க்கிறோம். ஆனால் கோபம் மட்டும்தான் மனிதனுக்கு வரும் போகும் என்பதை அன்பிற்கினியவர்களே நாம் புரிந்து கொள்ளுகிற செய்தியாக இருக்கிறது. ஆகவே சினம் என்று சொன்னால் அது ஆறுவது என்பதை நம்முடைய உள்ளத்திலே பதிவு செய்து கொள்ள வேண்டும். அன்பிற்கினியவர்களே, நாள் கணக்கில் அல்ல, மாத கணக்கில் அல்ல, வந்த உடனேயே அதை ஆற்றிக்கொள்வதற்கு என்ன வழிமுறைகளை மார்க்கம் சொல்லிக் கொடுத்திருக்கிறதோ அதை நாம் பின்பற்றுகிற பொழுது அன்பிற்கினியவர்களே, நாம் பல பின்விளைவுகளை சந்திக்காமல் நம்மை பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பிற்கினியவர்களே, நல்லா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க பாருங்க, இதா கதிப அஹதுக்கும், உங்களிலே ஒருவருக்கு கோபம் ஏற்படுகிறது, ஒருத்தருக்கு கோபம் வருகிறது, எந்த நிலையிலே அவரோ வகுவ வகுவ காயிமுன், அவரோ நின்று கொண்டிருக்கிற நிலையிலே அவருக்கு கோபம் வருது. அப்படி கோபம் வந்துச்சுன்னு சொன்னா நீங்க இப்ப என்ன செய்யுங்க, ஒரு டம்ளரிலிருந்து இன்னொரு டம்ளருக்கு எப்படி அந்த சூடான பானத்தை மாற்றினீர்களோ அது போல நிற்பதிலிருந்து நீங்கள் அமர்ந்து கொள்ளுங்கள். ஃபல் எஜ்லிஸ், நீங்கள் அமர்ந்து கொள்ளுங்கள். அமர்ந்து கொண்டால் அந்த கோபம் உங்களுக்கு சற்று குறையும். அப்பொழுதும் குறையல, அப்படி குறைந்து விட்டால் ஓகே சரி, அப்படி குறையல அப்படின்னு சொன்னா ஃபைன் தஹப அன்ஹுல் கதபு, அவருக்கு கோபம் அந்த நேரத்துல நின்றுகிட்டு இருந்தாரு, ஒக்க உட்காந்தோன்னு குறைஞ்சிருச்சு அப்படின்னா பரவாயில்லை. அப்படி குறையல அப்படின்னு சொன்னா நீங்க என்ன செய்யுங்க, வல் எல்தஜி வல் எல்தஜி, அவர் படுத்துக் கொள்ளட்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க. நிற்கிற பொழுது கோபம் வந்தால் உட்காருங்கள், உட்கார்ந்தும் அது குறையவில்லை என்று சொன்னால் படுத்துக் கொள்ளுங்கள், கோபம் குறைந்து போகும் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க கோபத்தை குறைப்பதற்கான, கோபத்தை ஆற்றுவதற்கான, சினத்தை ஆற்றுவதற்கான வழிமுறையாக முதலாவதாக அவன் செய்ய வேண்டியது என்னன்னு சொன்னா இந்த மாற்றங்களை அவன் செய்து கொள்ள வேண்டும். நிலையில் இருந்தால் அமருவது, அமர்ந்திருந்தால் படுத்துக் கொள்வது என்கிற அந்த மாற்றத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லி தந்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கும் அன்பிற்கினியவர்களே.